ஆனால் நாங்கள் உன்கிட்ட எதிர்பார்க்கறது அந்த ஃபார்முலா. அது கண்டிப்பாக எங்களுக்கு வேணும். அதுக்காக வருஷ கணக்காலம் காத்துக்கிட்டு இருக்க முடியாது. இன்னும் 2 நாளில் என்னோட பர்த்டே வரப்போகுது, உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கு பரிசா நீ எனக்கு அந்த ஃபார்முலாவை தந்தாகணும். இப்போ நான் உங்ககிட்ட கேட்கறது உதவி இல்லை, நான் கொடுத்த பதவிக்கான கடமை. இது நீ என்னோட கட்டளைன்னு கூட வச்சுக்கலாம். அதிகாரமாக கூறிய தலைவியை ஹரிஷ் திகைப்புடன் பார்த்தான். என்ன, இன்னும் 2 நாளைக்குள்ள ஃபார்முலாவை கண்டுபிடிச்சாகணுமா? அது எப்படி முடியும்? திடீர்னு நீங்கள் எதுக்காக இப்படி நடந்துக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஹரிஷ் யோசனையோடு கேட்க, ஏன்னா எங்களுக்கு நேரம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அந்த ஃபார்முலா சீக்கிரம் எங்கள் கைக்கு வந்தாகணும். அதை உன்னால் செய்ய முடியும்னு எனக்கு தோணுது. அப்படி நம்பி தான் உன்கிட்ட நான் அந்த பொறுப்பையும் கொடுத்தேன். ஆனால் நீ ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஹோட்டலுக்கு போகிறது, போட்டியில் கலந்துக்கிறதுன்னு எதேதோ பண்ணிக்கிட்டு இருக்க. இப்படியே விட்டால் உனக்கு கொடுத்த அந்த பதவிக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். அதோட எங்களோட எதிரிங்க அந்த ஃபார்முலாவை வச்சு முதல்ல மருந்து தயாரித்து ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் இவ்வளவு நாள் நாங்கள் பட்ட கஷ்டமெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். ஸோ இதான் உனக்கான கடைசி வாய்ப்பு. எங்களுக்கு தேவை அந்த ஃபார்முலா. உனக்கு இருக்கிற டைம் இன்னும் 2 நாள், மொத்தமாக 48 மணி நேரம். இந்த தடவை இதை உன்னால் செய்ய முடியலன்னா அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியாது. எங்கள் அமைப்போட ரகசியங்களை தெரிஞ்சுக்கிட்ட உன்னை அவ்வளவு சாதாரணமாக நாங்கள் விட்டுறவும் மாட்டோம். உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். சொன்ன தலைவி பேச்சு முடிந்தது என்பது போல அங்கிருந்து எழுந்தாள். இவங்க என்ன சொல்ல வராங்க? இன்னும் 48 மணி நேரத்தில் நான் அந்த ஃபார்முலாவை கண்டுபிடிக்கணும், இல்லைன்னா என் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. இதுதான் இவங்க சொல்றதோட அர்த்தம். யோசித்த ஹரீஷின் மனதில் ஒரு ரயில் வண்டியின் தடதடப்பு கேட்க ஆரம்பித்தது. என்னதான் அவன் அதீத பலசாலியாக இருந்தாலும் இங்கிருப்பவர்களும் அவனைப் போலவே ஹெர்பல் மெடிசன் எடுத்துக்கொள்பவர்கள்தான். அது மட்டுமில்லாமல் இது ஒரு பெரிய கூட்டம். ஒற்றையாளாக இவ்வளவு பெரிய கூட்டத்தை எதிர்த்து நிற்கும் அளவிற்கு ஹரீஷ் இன்னும் தயாராகவில்லை. இந்த 2 நாட்களில் இவர்களை தாண்டி அதிகாரம் செலுத்தும் ஒருவனாக அவனால் மாற முடியாது. அதற்கு இன்னும் கொஞ்ச காலம் அவகாசம் தேவைப்பட்டது. அப்படியானால் அவனுக்கு முன்னால் இப்போது ஒரே ஒரு ஆப்ஷன் தான் உள்ளது. அவனுடைய தலைக்கு மேல் ஒரு கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது. அது அவன் கழுத்தை வெட்டாமல் இருக்க வேண்டுமென்றால் இன்னும் 48 மணி நேரத்தில் அவன் அந்த ஃபார்முலாவை கண்டுபிடித்தாக வேண்டும். அதை தவிர அவனுக்கு வேறு எந்த வழியும் இல்லை. பெருமூச்சு விட்ட ஹரிஷ் வாட்சை பார்த்தான். கிட்டத்தட்ட அதிகாலையை நெருங்கிக் கொண்டிருந்தது. நாளை மறுநாள் தலைவிக்கு பிறந்த நாள். அப்படியானால் அவன் கையில் மிச்சமிருப்பது இன்றும் நாளையும் மட்டுமே. என்ன செய்ய போகிறான் அவன்? நான் சொன்னதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோ. இப்போ நீ கிளம்பலாம். எங்க ஆளுங்க நீ எங்க சொல்றியோ அங்கே உன்னை இறக்கி விட்டுருவாங்க. தலைவி கூற ஹரிஷ் தலையை மட்டும் அசைத்துவிட்டு அந்த அறையிலிருந்து வெளியே வந்தான். போகும் அவனையே பார்த்த தலைவியின் முகத்தில் ஒரு வித்தியாசமான உணர்வு தோன்றியது. இவ்வளவு நேரம் ஒரு தலைவியின் தோரணையோடும் அந்த பதவிக்குரிய கம்பீரத்துடனும் ஹரீஷிடம் பேசிக்கொண்டிருந்தவளுக்கு இப்போது அவனை நினைத்து கவலையாக இருந்தது. ஆனால் ஒரு அமைப்பின் தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் தன்னுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்கு முக்கியத்துவம் தரக்கூடாதென்பதை அவள் நன்றாகவே அறிந்திருந்தாள். அதனால்தான் இன்று ஹரீஷிடம் அவள் அவ்வளவு கடுமையாக நடந்து கொள்ள வேண்டியிருந்தது. எப்படியாவது அந்த ஃபார்முலாவை மட்டும் கொண்டு வந்துரு ஹரீஷ்.
உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு தனக்குள் சொல்லிக் கொண்டவள் யோசனையுடன் அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்தாள். அங்கிருந்து நேராக பிளாட்டிற்கு வந்த ஹரிஷ் உறங்கிக் கொண்டிருந்த சந்தனாவின் அருகில் அமர்ந்தான். மெதுவாக அவளுடைய தலைமுடியை கோதிவிட்டவனுக்குள் ஏராளமான சிந்தனைகள் அலைமோதியது. அவ்வளவு பாதுகாப்பாக இருக்கிற காலேஜுக்குள்ளிருந்து எப்படி என்னால் அந்த ஃபார்முலாவை எடுக்க முடியும்? அதுவும் இன்னும் 2 நாளைக்குள்ள. யோசிக்கும் போதே ஹரிஷுக்கு மலைப்பாக இருந்தது. நிதானமாக கண்களை மூடி அமர்ந்தவன் மனதை ஒருமுகப்படுத்தி அடுத்து என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை ஒரு திட்டமாக தீட்டினான். அடுத்த நாள் எப்போதும் போல விடிய காலேஜுக்கு சென்ற ஹரிஷ் முதலில் அங்கு கிளாஸ் ரூம்களை தாண்டி வேறு என்னென்ன கட்டிடங்கள் இருக்கிறது என்பதை ஆராய்ந்தான். லேபுகள், ஆஃபீஸ் ரூமுகள், ஸ்டாஃப் ரூமுகள், அதை தாண்டி பெரிய லைப்ரரி என்று எண்ணி பார்க்கவே முடியாத அளவிற்கு கட்டிடங்கள் இருந்தது. நிறைய இடம் வேண்டும் என்றுதான் சென்னைக்கு ஒதுக்குப்புறமாக அவ்வளவு பெரிய இடத்தை வளைத்து அந்த காலேஜை கட்டியிருந்தார்கள். இவ்வளவு பெரிய இடத்தில் ஒரு ஃபார்முலாவுக்கான ஃபைலை தேடுவதென்பது கடற்கரையில் தொலைத்த ஊசியை தேடுவது போலதான். ஆனால் அவன் அதை செய்தாக வேண்டும். அதுவும் இன்னும் 48 மணி நேரத்திற்குள். ஆல்ரெடி 3 மணி நேரம் கழிந்திருக்க இன்னும் 45 மணி நேரங்கள் தான் பாக்கி இருந்தது. காலேஜ் ப்ளூ பிரிண்ட் கிடைச்சா வசதியாக இருக்கும். ஆனால் இப்போ உடனடியாக அதை நம்ம கைக்கு கிடைக்க வாய்ப்பில்லை. ஸோ இப்போ எங்கிருந்து தொடங்கலாம் என்று பார்த்தவனுக்கு எதிரில் இருந்த லைப்ரரி கட்டிடம் கண்ணில் பட்டது. காலேஜில் இருக்கிறதுலேயே மர்மமான இடம்னா அது இதுதான். ஆனால் அன்னைக்கே இதுக்குள்ளே நம்ம சுற்றி பார்த்துட்டோமே, அப்படி எதுவும் வித்தியாசமாக தெரியலையே. யோசித்தவன் எதற்கும் இருக்கட்டும் என்று மீண்டும் ஒரு முறை உள்ளே சென்று அந்த லைப்ரரியை சுற்றி வந்தான். கடந்த முறை பார்த்த அதே அமைப்புதான், புதிதாக எதுவும் தெரியவில்லை. 2 மணி நேரம் கடந்திருக்க சோர்வுடன் வெளியே வந்தவன் அடுத்து என்ன செய்வது என்று யோசித்தான். அப்போது அவனுடைய போனில் ஒரு மெசேஜ் விழ அதை எடுத்து பார்த்தான் ஹரிஷ். நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் என்று ஒற்றை வரியில் அது முடிந்திருக்க யார் அதை அனுப்பியிருப்பார்கள் என்பதை அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. லைப்ரரியில் இருந்து வெளியே வந்தவனுக்கு ஒரு பகுதியில் வரிசையாக கட்டப்பட்டிருந்த லேபுகள் தெரிய, அந்த ஃபார்முலாவை வச்சு டேப்லெட் உருவாக்குற முயற்சி நடக்குதுன்னா அது கண்டிப்பாக லேப்லையாக தான் இருக்கும். கண்கள் பளிச்சிட நிமிர்ந்தவன் நேராக அந்த இடத்தை நோக்கி போனான். அதிலிருந்த சில லேபுகளில் கிளாஸ்கள் நடந்து கொண்டிருக்க வரிசையாக பார்த்து கொண்டே வந்த ஹரிஷ் அந்த காரிடாரின் கார்னரில் இருந்த ஒரே ஒரு ரூம் மட்டும் பூட்டி இருப்பதை கவனித்தான். மற்ற ரூம்கள் சாதாரண பூட்டு கதவுகளுடன் இருக்க அந்த அறைக்கு மட்டும் டிஜிட்டல் லாக் பொருத்தப்பட்டு இருந்தது. அதோடு அலாரமும் இணைக்கப்பட்டிருப்பது ஹரிஷின் கூர்மையான கண்களுக்கு பளிச்சென்று தெரிந்தது. அப்படியே அண்ணாந்து பார்த்தவன் அந்த காரிடாரின் 2 மூலைகளிலும் 2 கேமராக்கள் பொருத்தப்பட்டிருப்பதையும் கவனித்தான். நிச்சயமாக அதை ஒருவர் கண்காணித்துக் கொண்டிருப்பார் என்று அவனுக்கு தெரியும். அதனால் முடிந்தவரை தன்னை சாதாரணமாக காட்டிக்கொண்டவன் இயல்பாக அந்த காரிடாரில் நடந்து கொண்டே சுற்றுப்புறத்தை ஆராய்ந்தான்.
அப்படியே அந்த கட்டிடத்தை சுற்றி வந்தவன் பின்பகுதி எந்த கேமராவும் இல்லாததை கவனித்தான். ஆனால் அந்த பக்கம் நெருக்கமாக கம்பிகளுடன் கூடிய ஒரே ஒரு ஜன்னல் மட்டும்தான் இருந்தது. கதவெல்லாம் எதுவும் இல்லை. அந்த ஜன்னலை திறக்க முடிகிறதா என்று அவன் முயற்சி செய்து கொண்டிருந்த நேரத்தில் திடீரென்று அவன் தோள் மீது ஒரு கை விழுந்தது. திடுக்கிட்டு திரும்பிய ஹரிஷ் அங்கு நின்ற ஜீவாவை பார்த்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டான். நீதானா? நான் கூட ஒரு நிமிஷம் பயந்துட்டேன் ஹரிஷ் தன்னையும் மீறி சொல்ல. ஏன் என்னாச்சு ஹரிஷ்? எதுக்கு உன் முகம்லாம் இப்படி வேத்திருக்கு? காலையிலிருந்து உன்னை கிளாஸ் பக்கமும் காணோம், ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிற. நான் உன்னை காணும்னு தேடிட்டு வந்தா நீ இங்கே வந்து ஏதோ ஜன்னலை திறந்து எட்டி பார்த்துட்டு இருக்க என்று புருவத்தை சுருக்கியபடி கேட்டான் ஜீவா. ஜீவா, ஏன் இதுக்கெல்லாம் கேட்காத? அதை சொல்கிற நிலைமையிலையும் நான் இல்லை. நான் ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கேன். எனக்கு இப்போவே இந்த ரூமில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சாகணும். ஆனால் நான் உள்ளே போகிறது யாருக்கும் தெரியக்கூடாது ஹரிஷ் சீரியஸான டோனில் சொல்ல ஜீவா அவனை அதிர்ச்சியுடன் பார்த்தான். என்ன விளையாடுறியா ஹரிஷ்? இங்கே செக்யூரிட்டி எவ்வளோ டைட்டாக இருக்குன்னு உனக்கு தெரியும்ல? நாம் வந்த முதல் நாளே இங்கே நமக்கு எந்த அளவுக்கு ஃப்ரீடம் இருக்கோ அதே அளவுக்கு நம்ம ஒழுங்காக நடந்துக்கிறோன்னு சொன்னதை மறந்துட்டியா? சரி, அப்படின்னு உனக்கு தலை போகிற பிரச்சனை? ஜீவா கவலையுடன் கேட்டான். அதான் இப்போதைக்கு சொல்ல முடியாத சுச்சுவேஷனில் இருக்கேன்னு சொன்னல ஜீவா. நீ என்னை நம்புறதானே? உன்னால் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு பாரு ஹரிஷ் சொல்ல. சரி, அதுக்காக நீ இப்படி கெஞ்செல்லாம் வேண்டாம். உனக்காக இது கூட செய்ய மாட்டேனா? ஆனால் எப்படி உள்ளே போகிறது? முன்னாடி பக்கம் கேமரா வச்சுருப்பாங்களே என்றான். ஆமாம், அது மட்டும் இல்லை, இந்த ரூம் டோருக்கு மட்டும் டிஜிட்டல் லாக் போட்டிருக்காங்க. ஹரிஷ் சொன்னதை கேட்ட ஜீவா கிழிஞ்சது என்று தலையில் கை வைத்து விட்டான். கொஞ்ச நேரம் யோசித்த ஹரிஷ், முதல்ல இந்த ஜன்னல் கதவை திறக்க முடியுதான்னு பார்ப்போம். இப்போது எல்லாரும் ரொம்ப பிஸியாக இருக்காங்க, ஸோ நம்மளை யாரும் கவனிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் ஹரிஷ் சொல்ல ஜீவா தலையாட்டினான். இருவரும் சேர்ந்து அந்த ஜன்னலை பிடித்து இழுக்க முயற்சிக்க அதன் இரும்பு கதவு கொஞ்சம் கூட அசையவே இல்லை. ஹரிஷ் தன்னுடைய பலம் முழுவதையும் திரட்டி வேகமாக இழுக்க ஒரு வழியாக அதன் கதவு திறந்தது. உள்ளே எட்டி பார்த்த ஹரிஷ் தன் எக்ஸ்ரே பார்வையால் வேகமாக அலச ஒரு லேபுக்கான லேட்டஸ்ட் டெக்னாலஜி அமைப்புடன் இருந்த அந்த ரூமின் நடுவில் நிறைய ஃபைல்கள் அடுக்கி வைக்கப்பட்டு இருப்பது தெரிந்தது. ஜீவா, இதுதான் நான் தேடின ரூம்னு நினைக்கிறேன். என்ன நடந்தாலும் சரி, நான் எப்படியாவது இதுக்குள்ளே போயாகணும் சொல்லிக்கொண்டே ஜன்னல் கதவை அடைத்த ஹரிஷ் திரும்ப, ஹேய், யார் நீங்க? இங்க என்ன பண்றீங்க என்று அவர்களின் முதுகுக்கு பின்னால் ஒரு குரல் கேட்டது. ஜீவா, டக்குன்னு திரும்பிராத, அப்படியே குனிஞ்சு ஏதோ தேடுற மாதிரி ஆக்ஷன் பண்ணு ஹரிஷ் முணுமுணுப்பாக கூற அதை உடனே புரிந்து கொண்ட ஜீவாவும் அவன் சொன்னதைப் போலவே செய்தான். நான் கேட்டே இருக்கிறேன், பதில் சொல்லாமல் என்ன பண்றீங்க? அந்த நபர் மீண்டும் அதட்ட திரும்பி பார்க்காமலேயே அது தயாளன் என்பதை புரிந்து கொண்டான் ஹரிஷ். தயாளன் ஏற்கனவே தன் மீது கடுப்பில் இருப்பது ஞாபகம் வரவும், ஜீவா நீயே சமாளி என்று நண்பனுக்கு சிக்னல் காண்பித்தான். இப்போது மெதுவாக திரும்பிய ஜீவா, சாரி சார், என் ஃப்ரெண்டோட ரிங்கு மிஸ் ஆயிடுச்சு, அதான் லேபுக்கு வரும்போது இங்கே விழுந்துருச்சோன்னு தேடிக்கிட்டு இருக்கோம் என்று முடிந்தவரை பணிவாக சொன்னான். அப்படியா? அதுக்காக இங்கெல்லாம் வரக்கூடாது, உங்களோட லேப் முன்னாடி தானே இருக்கு, அங்கே போய் தேடுங்க என்ற தயாளன் அதற்கு மேல் அவர்களை கண்டுகொள்ளாமல் சென்றுவிட, அப்பாடா என்று பெருமூச்சு விட்டான் ஜீவா. ஹரிஷ், கண்டிப்பாக இந்த நேரம் செட் ஆகாது, நம்ம காலேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் வேணால் வந்து ட்ரை பண்ணலாம் ஜீவா சொல்ல ஹரிஷுக்கும் அதுதான் சரி என்று பட்டது. அன்றைய இரவில் அந்த காலேஜுக்கு பக்கத்தில் கார் ஒன்று வந்து சைலண்டாக நிற்க அதன் உள்ளே இருந்த ஹரிஷ், நைட் ஆயிடுச்சு ஜீவா, இனி உள்ளே போகலான்னு நினைக்கிறேன் என்று சொன்னான். முன்பக்கம் செக்யூரிட்டி கார்ட்ஸ் இருக்க காரிலிருந்து இறங்கிய இருவரும் ஆள் நடமாட்டம் குறைவாக இருந்த பக்கத்தை தேர்ந்தெடுத்து ஒருவர் பின் ஒருவராக சுவர் ஏறி உள்ளே குதித்தார்கள். செக்யூரிட்டி கார்ட்ஸின் கண்ணில் படாமல் சுவரோடு சுவராக பதுங்கிச் சென்ற இருவரும் லேப் கட்டிடத்தை நெருங்கி இருட்டில் ஒதுங்கினார்கள். இப்போ என்ன ஐடியா ஹரிஷ்? எப்படி இருந்தாலும் முன்பக்கம் கேமரா இருக்கும்ல, எந்த வழியாக உள்ளே போகிறது? ஜீவா கேட்க அவனை பார்த்து சிரித்த ஹரிஷ், இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியில் இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை ஜீவா என்றபடி கையில் தயாராக வைத்திருந்த ஸ்லைடு போன்ற கண்ணாடி தகடுகள் இரண்டை காண்பித்தான். என்னது ஜீவா கேட்க, இந்த ஸ்லைடில் கேமரா இருக்கிற கோணத்திலேயே அந்த காரிடாரோட ஃபோட்டோவை எடுத்து பதிய வச்சிருக்கேன், கொஞ்ச நேரம் நீ இங்கே இரு என்ற ஹரிஷ் மின்னல் வேகத்தில் ஓடி சென்று போன வேகத்திலேயே எம்பி குதித்து ஒரு கேமராவின் முன்னால் ஸ்லைடை ஒட்டினான். சில வினாடிகளில் நடந்த அந்த நிகழ்வை சிசிடிவி அறையில் அரை தூக்கத்தில் இருந்த செக்யூரிட்டி ஆள் கவனிக்கவில்லை. அப்படியே யாராவது ஸ்கிரீனையே பார்த்து கொண்டிருந்தாலும் ஹரிஷின் உருவம் அந்த கேமராவில் கிளியராக தெரிந்திருக்காது. அந்த அளவிற்கு வேகமாக செயல்பட்டிருந்தான் அவன். சில நிமிடங்கள் இடைவெளி விட்டு மற்றொரு கேமராவிலும் அதே போன்ற ஸ்லைடை ஒட்டிய ஹரிஷ் இருட்டில் அமர்ந்திருந்த ஜீவாவை பார்த்து செய்கை காண்பிக்க அவனும் எழுந்து சத்தமில்லாமல் ஹரிஷிடம் ஓடினான். கேமராவை கரெக்ட் பண்ணிட்டா ஓகே, ஆனால் டோரில் டிஜிட்டல் லாக் இருக்கே, பாஸ்வேர்டுக்கு எங்கே போகிறது என்ற ஜீவாவை பார்த்து கண்ணடித்தான் ஹரிஷ். பின்பு சாதாரணமாக எழுந்து அந்த கதவின் அருகே சென்றவன் அதிலிருந்த 4 நம்பர்களை தேர்ந்தெடுத்து அழுத்த கதவு பட்டென திறந்து கொண்டது. கண்கள் விரிய அதை பார்த்து கொண்டிருந்த ஜீவா, டேய் எப்படா ஹரிஷ, காலையிலிருந்து என் கூட தான் நடந்த, அப்புறப்ப இதெல்லாம் ரெடி பண்ண என்ற ஆர்வத்துடன் கேட்டான். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. லஞ்ச் பிரேக்கில் திவ்யாவோட நீ பிஸியாக ஃபோன் பேசிகிட்டு இருந்தப்போ நான் திரும்பவும் இங்கே வந்து அந்த ஸ்லைடுக்காக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் ஸ்டாஃப் ஒருத்தர் இந்த ரூமுக்குள்ளே போகிறதுக்காக பாஸ்வேர்டு போட்டார். அவர் போட்டதை என்னால் பார்க்க முடியலனாலும் அவர் உள்ளே போன உடனே அந்த நம்பர்ஸ் லாக்கை கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்தேன். இந்த 4 நம்பர்ஸில் மட்டும் மற்ற நம்பர்ஸை விட கொஞ்சம் அதிகமாக ப்ரெஸ் பண்ணப்பட்டிருக்கிறத கண்டுபிடிக்க முடிஞ்சது. அப்புறம் அவர் கையை சேவை வச்சு எதை முதல்ல அழுத்தினாருன்னு வருஷப்படி நானாக கெஸ் பண்ணி அதை தான் இப்போ அப்ளை பண்ணேன். பார்த்தா ஒரே அட்டம்ப்ட்லேயே ஓகே ஆயிடுச்சு. ஹரிஷ் சர்வசாதாரணமாக சொல்ல ஜீவாவுக்கு தன்னுடைய நண்பன் எப்பேற்பட்ட ஜீனியஸ் என்பது நன்றாக விளங்கியது. சரி, டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம் என்றபடி ஜீவாவை இழுத்து கொண்டு உள்ளே நுழைந்த ஹரிஷ் இருட்டில் கொஞ்சம் கூட தடுமாற்றமில்லாமல் நடந்தான். தன் பாக்கெட்டில் வைத்திருந்த 2 டார்ச் லைட்டுகளில் ஒன்றை எடுத்து ஜீவாவிடம் தூக்கி போட்டவன், இங்க இருக்கிற எந்த ஃபைல் இல்லை புக்லேயாவது கன்சாலிடேஷன் அப்படிங்கிற வார்த்தை இருக்கான்னு பாரு, அப்படி இருந்தால் அதை மட்டும் தனியாயிடு என்று சுருக்கமாக கூறியவன் அந்த ரூமின் ஒரு பகுதியில் இருந்து தேட ஆரம்பித்தான். நேரம் கடந்து கொண்டே இருக்க அவர்களால் ஹரிஷ் சொன்ன அந்த ஃபார்முலாவை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. அங்கிருந்த மற்ற ஃபைல்கள் எல்லாமே ஹரிஷுக்கு தெரிந்த வழக்கமான மெடிசன் செய்முறைகள் தான். இதுக்கு எதுக்கு இவ்வளோ பாதுகாப்பு போட்டு வச்சிருக்கானுங்க யோசித்த ஹரிஷுக்கு எரிச்சலாக வந்தது. கிட்டத்தட்ட விடியும் நேரம் நெருங்கியிருக்க அங்கிருந்த கடைசி புக்கையும் பிரித்து பார்த்த ஹரிஷ் தான் தேடி வந்தது கிடைக்காமல் ஏமாற்றம் அடைந்தான். அவசரமாக எல்லாவற்றையும் பழையபடியே செட் செய்து முடித்தவன் சோர்வாக வந்து காரில் ஏறினான். இதற்கு மேல் என்ன செய்வதென்று அவனுக்கும் தெரியவில்லை. இன்னும் முழுதாக ஒரு நாள் கூட அவன் கையில் இல்லை. அடுத்த நாள் முழுவதும் இதே போன்று அங்கிருந்த எல்லா கட்டடங்களையும் அவர்களால் முடிந்த அளவுக்கு அலசி பார்த்தும் அந்த ஃபார்முலா கிடைக்கவில்லை. என்ன ஹரீஷ், காலேஜில் இருக்கிற ஒரு பில்டிங் விடாமல் தேடிட்டோம், அப்பவும் நீ சொன்ன மாதிரி எதுவுமே கிடைக்கலையே, என்ன பண்ண போற? ரெண்டாவது நாள் இரவு நெருங்கியிருக்க ஜீவா கவலையுடன் கேட்டான். அதான் எனக்கும் தெரியல ஜீவா. சரி பார்ப்போம். ஜீவாவை சமாதானப்படுத்தும் விதமாக ஹரீஷ் கூறினாலும் அவனுக்கும் அடுத்து என்ன நடக்குமோ என்ற டென்ஷன் இருக்கத்தான் செய்தது. கூடவே எது வந்தாலும் சமாளிக்கலாம் என்ற தைரியமும் இருந்தது. இதற்கு மேல் ஜீவாவை உடன் வைத்திருப்பது அவனுக்கும் ஏதாவது ஆபத்தை ஏற்படுத்தலாம் என்று நினைத்த ஹரீஷ் அவனை வற்புறுத்தி வீட்டுக்கு அனுப்பி வைத்தான். அதன் பிறகு காலேஜுக்கு வெளியில் நிறுத்தி வைத்திருந்த காரில் ஏறியவன் வீட்டிற்கு போக மனமில்லாமல் ஸ்டியரிங்கில் தலை சாய்த்து படுத்தான். அவன் கட்டி வைத்த கனவு கோட்டைகள் ஒவ்வொன்றாக நினைவுக்கு வர எப்படியாவது இந்த சவாலையும் கடந்து வர வேண்டும் என்று தனக்குள் உறுதியாக முடிவெடுத்து கொண்டான். அப்போது டைம் பார்ப்பதற்காக போனை எடுத்து பார்த்தவன் சந்தனாவிடமிருந்து எக்கச்சக்கமான மிஸ்டு கால்கள் வந்திருப்பதை பார்த்து தலையில் அடித்து கொண்டான். வேகமாக காரை ஸ்டார்ட் செய்து தன்னுடைய பிளாட்டை நோக்கி காரை செலுத்திய ஹரிஷ் திடீரென்றுதான் அந்த விஷயத்தை உணர்ந்தான். அந்த நள்ளிரவு நேரத்தில் ஆள் நடமாட்டம் அற்றிருந்த சாலையில் சர் என்று ஒரு கார் அவனை முந்திக் கொண்டு முன்னால் சென்றது. அதே போன்ற கார் ஒன்று அவனுக்கு பின்னால் தொடர அந்த மெயின் ரோட்டிற்கு இரண்டு பக்கமும் இருந்து ஒரே நேரத்தில் இரண்டு கார்கள் வெளியே வந்து அவனுக்கு லெஃப்ட் சைடிலும் ரைட் சைடிலும் அவனுடைய கார் செல்லும் வேகத்திலேயே உடன் வந்தது. இப்போது ஹரிஷ் அந்த நான்கு கார்களுக்கும் நடுவில் மாட்டியிருக்க சட்டென்று காரின் வேகத்தை கூட்டினான். ஆனால் அந்த கார்களிலும் அதே அளவிற்கு வேகம் கூட. இது தனக்காக விரிக்கப்பட்ட வலை என்பது அவனுக்கு புரிந்தது. அடுத்து ஏதாவது சிக்னல் வருகிறதா என்று ஹரிஷ் யோசிக்கும் போதே ரைட் சைடு வந்த கார் அவனை நெருக்குவது போல வர அவன் வேறு வழியில்லாமல் தன்னுடைய காரை லெப்ட் சைடு சென்று மண் ரோட்டில் திருப்ப வேண்டியிருந்தது. அந்த பாதை முடிவில் ஒரு பெரிய காலி இடம் இருக்க அந்த நான்கு கார்களும் கிட்டத்தட்ட அவனை உரசியபடி நெருக்கமாக வந்தது. அதற்கு மேல் செல்வதற்கு பாதையில்லாமல் முன்னால் சென்ற கார் நிற்க அந்த காரில் மோதாமல் இருக்க ஹரிஷ் தன்னுடைய ஸ்டியரிங்கை வளைத்தான். 120 கிலோமீட்டர் வேகத்தில் வந்த கார் ஒரு சக்கரம் போல வட்டமாக சுழல ஆரம்பிக்க அதை தன்னுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து சடன் பிரேக் போட்டு நிறுத்தினான் ஹரிஷ். பின்பு அவன் உடனே காரை விட்டு இறங்காமல் கொஞ்ச நேரம் அமைதியாக உட்கார்ந்திருக்க அந்த கார்களும் அதே மௌனத்துடன் நின்றது. கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்தவனாக கைகளை தூக்கியபடி காரை விட்டு இறங்கினான் ஹரிஷ். அவன் மனதிற்குள் எதிராளி எந்த பக்கமிருந்து வந்தால் எப்படி தாக்க வேண்டும் என்று கணக்கு ஓடிக்கொண்டிருக்க அவன் எதிர்பாரா திசையிலிருந்து ஆபத்து நெருங்கியது. துப்பாக்கியிலிருந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் சீறி பாய்ந்து வந்த மயக்க ஊசி ஒன்று அவனுடைய கழுத்து பகுதியில் குத்தி நிற்க ஹரிஷ் என்ன நடக்கிறது என்று யோசிக்கும் முன்பே மயங்கியிருந்தான். காதில் ஏதேதோ இரைச்சல் சத்தம் கேட்க மெதுவாக கண் விழித்தான் அவன். சில நிமிடங்கள் கழித்துதான் அவன் டெவில் கேங்குடைய மீட்டிங் ஹாலின் நடுவில் ஒரு சேரில் உட்கார வைக்கப்பட்டிருப்பதை உணர்ந்தான். அதிலிருந்து எழ முயற்சித்தவனுக்கு தன்னுடைய கைகள் சேரின் பின்பகுதியோடு சேர்த்து கட்டப்பட்டிருப்பது தெரிந்தது. தலையை குலுக்கி இருந்த கொஞ்ச நஞ்ச மயக்க உணர்வையும் போக்கியவன் நிமிர்ந்து பார்க்க எதிரில் டெவில் கேங் அமைப்பின் தலைவர் அவருக்கான இருக்கையில் கம்பீரமாக அமர்ந்திருப்பது தெரிந்தது. அவன் கண்ணு முழிச்சிட்டான். சபையில் இருந்த ஒருவன் கத்த எல்லோருடைய பார்வையும் ஹரீஷின் பக்கம் திரும்பியது. கடுமையான முகபாவனையுடன் அவனை பார்த்த தலைவர், இந்த அமைப்போட மெசஞ்சர் நீ, உன் தலைவியோட பிறந்த நாளை கூட மறந்துட்டியா என்று கோபமாக கேட்டார். அவன் வராததைக் கண்டு தன் ஆட்களை அனுப்பி அவனை கடத்தி வர உத்தரவிட்டதே அவர்தான். இல்லை, எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருந்துச்சு, அதனால தான் என்னால் நேரத்துக்கு வர முடியல. ஹரீஷ் கொஞ்சம் கூட பயமில்லாமல் பதில் சொல்ல, எவ்வளவு திமிரு உனக்கு, இப்போ கூட வராததுக்கு மன்னிப்பு கேட்காம காரணம் சொல்லிக்கிட்டு இருக்க, அதுவும் தலைவர் முன்னாடியே. நடுத்தர வயதில் இருந்த ஒருவன் குறுக்கிட்டு சத்தம் போட்டான். இதுல என்ன தப்பு இருக்கு? ஏன் வரலன்னு கேட்டீங்க, அப்ப அதுக்கான காரணத்தை நான் சொல்லிதான் ஆகணும். ஹரீஷ் எப்போதும் போல சாதாரணமாக பேச சபையில் இருந்த எல்லோரும் அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தார்கள். அப்படியா, தலைவியோட பிறந்த நாளை விட உனக்கு முக்கியமான வேலை இருந்துச்சா? சரி, அப்படின்னா நாங்கள் உன்கிட்ட ஒப்படைச்ச அந்த வேலையை முடிச்சிட்டியா? எங்க நீ எடுத்துட்டு வந்ததை கூட பார்க்கலாம். சிங்கத்தின் கர்ஜனை போல ஒலித்த தலைவரின் குரலில் கொஞ்சம் ஏளனமும் கலந்திருந்தது. அதை கேட்டு ஹரீஷுக்குள் லேசாக உதறல் எடுத்தாலும் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல், நான் எவ்வளவோ முயற்சி செஞ்சேன், ஆனால் என்னால் அந்த கன்சாலிடேஷன் ஃபார்முலாவை கண்டுபிடிக்கவே முடியல என்றான். அப்போது சபையில் இருந்த ஒருவன், தலைவர் முன்னாடி நாம் எல்லாரும் பேசவே யோசிப்போம், இவனடானா தலைவருங்கிற மரியாதை இல்லாமல் பேச்சுக்கு பேச்சு பதில் பேசிக்கிட்டு இருக்கான் என்று கோபமாக கூறிவிட்டு, தலைவரே, இதுக்கு தான் தலைவி இவனுக்கு மெசஞ்சர் பதவி கொடுக்கணும்னு சொன்னப்பவே இவனுக்கு அந்த தகுதி இல்லைன்னு சொல்லி நாங்களாம் எதிர்ப்பு தெரிவித்தோம். தலைவி தான் நாங்கள் சொன்னதை ஏற்றுக்காம ருத்ரவேந்திரோட சிஷ்யன்னு சொல்லி எங்களோட வாயையும் அடைச்சிட்டாங்க. இவ்வளோ நாளாகியும் நீங்கள் சொன்ன ஒரு சின்ன வேலையை கூட இவனால் முடிக்க முடியலன்னா அதுலேயே இவனோட தகுதி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு மேலேயும் இவன் நம்ம அமைப்புக்கு தேவையான்னு யோசிங்க.
என ஹரிஷின் மீதுள்ள வன்மம் மொத்தத்தையும் இறக்கி வைத்தான். அதை கேட்டு தலைவரின் கண்கள் கோபத்தில் சிவக்க அவரின் வலது பக்கத்தில் அமர்ந்திருந்த தலைவிக்கோ ஹரிஷை நினைத்து கவலையாக இருந்தது. தலைவரின் கோபத்திற்கு ஆளாகும் நபரின் நிலைமை என்னவாகும் என்று அவளுக்கு நன்றாகவே தெரியும். தன்னை இளக்காரமாக பேசியவனை அலட்சியமாக பார்த்த ஹரிஷ், இவ்வளோ பேசுற நீயே அந்த ஃபார்முலாவை தேடி எடுத்துட்டு வந்திருக்கலாமே என்றான். போதும் நிறுத்து, நான் வந்ததிலிருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். உன்னோட பேச்சு நடவடிக்கை எதுவுமே சரியில்லை. உன்னை நம்பி கொடுத்த ஒரு வேலையும் நீ செஞ்சு முடிக்கல. இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் விதிமுறைகள் எல்லாருக்கும் பொதுவானது தான். அதனால இதுக்காக நாங்கள் கொடுக்குற தண்டனையை நீ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் என்று தலைவர் சத்தமாக கூறி முடிக்கவும் அந்த சபை அப்படியே நிசப்தமானது. அப்படி என்ன தண்டனையா இருக்கும்? ஹரிஷ் யோசிக்கும் போதே, உன்னால எங்களுக்கு எந்த பயனும் இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் எங்களோட ரகசியங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட உன்னை அப்படியே வெளியே போக விட்டுருவோன்னு நினைச்சியா என்று தலைவர், என்னோட வாள் எடுத்துட்டு வாங்க, இவனுக்கான மரண தண்டனையை இப்பவே என் கையால நிறைவேற்றுறேன். தலைவி சொன்ன கட்டளையை மதிக்காத ஒரு திமிரு பிடிச்சவனோட தலையை வெட்டி கொடுக்கறது தான் அவளுக்கு நான் கொடுக்குற சிறந்த பிறந்தநாள் பரிசா இருக்கும். இந்த அமைப்போட சட்டத்தை மதிக்காதவங்களுக்கு என்ன நடக்கும்னு மற்றவங்களும் புரிஞ்சுக்குவாங்க. தலைவர் கூற சபையில் இருந்தவர்கள் சந்தோஷமாக கூச்சலிட்டார்கள். அடுத்த நிமிடம் தலைவரின் கைகளில் அந்த வாள் கொடுக்கப்பட அதை வாங்கி கொண்டு இறங்கி வந்தவர் அவனை நோக்கி அந்த வாளை ஓங்க, நீங்க அவசரப்பட்டு தப்பா முடிவெடுக்கிறீங்க தலைவரே, என்னோட திறமையை குறைச்சி எடை போடாதீங்க என்று கத்தினான் ஹரிஷ். சரியாக அந்த நொடியில் அந்த ரூமின் கதவு பட்டென்று திறக்கப்பட ஓங்கி அவருடைய வாள் அந்தரத்திலேயே நின்றது. அங்கு வேலை செய்யும் பணியாள் ட்ராலி ஒன்றை தள்ளி கொண்டு வர அதன் மேல் பகுதி பட்டு துணியால் மூடப்பட்டிருந்தது. சபையை குனிந்து வணங்கிய அந்த பணியாள், தலைவியுடைய பிறந்த நாளுக்காக ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியிலிருந்து பரிசு அனுப்பியிருக்காங்க என்று கூறினான். கிடைத்த அந்த சில நிமிட இடைவெளியை பயன்படுத்தி கொண்ட ஹரிஷ் சட்டென்று கைக்கட்டை அவிழ்த்து கொண்டு சேரில் இருந்து எழுந்தான். ஏய் என்று கத்திக்கொண்டே அவனை தடுக்க வந்தவர்களை ஒரே அடியில் வீழ்த்தியவன் ஒரு அம்பின் வேகத்தோடு கதவை நோக்கி பாய்ந்தான். அப்போது அடித்த காற்றில் ட்ராலியை மூடியிருந்த பட்டுத்துணி விலக அதற்குள் இருந்த புத்தகத்தின் மேல் பகுதியில் கன்சாலிடேஷன் டெக்னிக் என்று எழுதப்பட்டிருந்தது. அதை பார்த்த தலைவி, தலைவரே, இவ்வளவு நாள் நம்ம தேடிக்கிட்டு இருந்த அந்த ஃபார்முலாவை அவங்களே நமக்கு பரிசா கொடுத்துருக்காங்க என்று சத்தமாக கத்தினாள். அப்படின்னா இதுக்கு மேல இவனோட தேவை நமக்கு நிச்சயமா தேவையில்லை, அவனை கொல்லுங்க. ஹரிஷின் மீது பொறாமை கொண்டவன் கூச்சலிட எல்லோரும் ஒரே நேரத்தில் தங்களுடைய துப்பாக்கியை எடுத்து ஹரிஷை குறிவைத்தார்கள். தலைவி கத்தியதும் அந்த புத்தகத்தை திருப்பி பார்த்த ஹரிஷின் நெற்றி சுருங்கியது. தலைவர் குனிந்த அந்த புத்தகத்தை எடுப்பதற்கு முன்பாக பாய்ந்து அதை எடுத்தவன் அடுத்த நிமிடமே வேகமாக அதன் பக்கங்களை கிழிக்க எல்லோரும் நம்ப முடியாத அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தார்கள். ஏ, என்ன பண்ற? தலைவரையும் தலைவியையும் தவிர யாரும் அதை தொடக்கூடாது சொன்ன ஒருவன் கையில் இருந்த துப்பாக்கியின் விசையை அழுத்த போக, ஒரு நிமிஷம் நில்லுங்க என்று உத்தரவிட்டாள் தலைவி. தலைவர் முதற்கொண்டு எல்லோரும் அவளை ஆச்சரியத்துடன் பார்க்க ஹரிஷை நெருங்கிச் சென்றவள் அவன் கையில் இருந்த புத்தகத்தையும் அதிலிருந்து அவன் வெளியே எடுத்த ஒரு சிறிய பொருளையும் வாங்கி பார்த்தாள். பின்பு சபையை பார்த்தவள், இது நாம நினைக்கிற மாதிரி கன்சாலிடேஷன் புக் இல்லை, நம்மளை வேவு பார்த்து நம்மளோட திட்டங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஹெர்பலிஸ்ட் சொசைட்டி அனுப்புன ஸ்பை கேமரா.
ஹரிஷ் மட்டும் இப்போ இதை கண்டுபிடிக்கலன்னா நம்மளோட நிலைமை என்ன ஆகி இருக்கும்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க என்று கூற ஹரிஷை குறிவைத்திருந்த எல்லோருடைய துப்பாக்கியும் தன்னால் கீழே இறங்கியது. அதை பார்த்த டெவில் கேங்கின் மீட்டிங் ஹால் அமைதியில் மூழ்கியது. ஹரிஷை கொல்வதற்கு தயாராக துப்பாக்கியை உயர்த்தி பிடித்திருந்தவர்கள் அதை கீழே இறக்க, நீ உண்மைதான் சொல்றியா என்று கேட்டார் தலைவர். அதற்கு ஆமாம் என்று தலையசைத்த தலைவி அந்த புத்தகத்தையும் அதற்குள் ஒளித்து வைக்கப்பட்டிருந்த ஸ்பை கேமராவையும் தலைவரிடம் கொடுத்தார். அதை பார்த்த தலைவர் கோபத்தில் முஷ்டியை மடக்கி முன்னால் இருந்த டேபிளில் கையை உயர்த்தி அடிக்க கண்ணாடியால் ஆன அந்த டேபிள் சில்லு சில்லாக சிதறியது. அவங்க நம்மளை எவ்வளோ முட்டாள நினைச்சிருந்தா இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருப்பாங்க. நம்மளோட சொந்த இடத்திலேயே நம்மளை யாரோ உளவு பார்க்குறாங்கன்னா அதை விட மோசமான விஷயம் ஏதாவது இருக்க முடியுமா? தலைவர் ஆவேசமாக பேச அங்கிருந்த எல்லோருக்கும் அந்த நிலைமையை கற்பனை பண்ணி பார்க்கவே பயமாக இருந்தது. நமக்கு இப்படி ஒரு துரோகம் செய்ய நினைச்ச அந்த ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியை இருந்த இடம் தெரியாம அழிக்கிறதான் இனிமே என்னோட மொத வேலையா இருக்கும். தலைவர் சபதம் செய்வது போல கூற அங்கிருந்த எல்லோரும் அதற்கு தாங்களும் உடன் இருப்பதாக அவரின் முன்னால் சத்தியம் செய்தனர். ஒரு வழியாக தன்னை கண்ட்ரோல் செய்து கொண்டு அமைதிக்கு திரும்பிய தலைவர் ஹரிஷை பார்த்து, நான் அவசரப்பட்டு உன்னை பத்தின தப்பான முடிவுக்கு வந்துட்டேன், அதுக்காக உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்று சற்று குரலை மென்மையாக்கி கூறினார். இந்த அமைப்போட மெசஞ்சரா என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்யறது என்னோட கடமை தலைவரே, ஹரிஷ் கம்பீரமாக கூற அவனுடைய அந்த ஆளுமை தலைவரையே ஒரு கணம் அசைத்து பார்த்தது. கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக கிட்டத்தட்ட சாகும் நிலைக்கு சென்ற போதும் உயிருக்காக மண்டியிட்டு கெஞ்சாத அவனுடைய தைரியமும் தலைவரான தன்னையே எதிர்த்து பேசிய துணிச்சலும் நினைவுக்கு வர அவன் ஒரு சாதாரண ஆள் இல்லை என்பதை புரிந்து கொண்டார் அவர். நீ இவ்வளோ தன்னடக்கமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையிலேயே இன்னைக்கு நீ எங்களுக்கு ரொம்ப பெரிய உதவி பண்ணியிருக்க, அதுக்கான ரிவார்டு கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும் கூறிய தலைவர் சிறிது நேரம் யோசித்து விட்டு, இப்போ இருந்து நீ எங்களோட எல்லா ப்ராப்பர்ட்டிஸ் பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். இங்கே நடக்கிற மீட்டிங்ஸ்லேயும் எந்த பெர்மிஷனும் இல்லாமல் தாராளமாக நீ கலந்துக்கலாம் என்றார். Thank you தலைவரே. ஹரீஷ் நன்றி கூற அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சலுகைகள் அங்கிருந்த சில முக்கியமான அதிகாரிகளின் பொறாமையை தூண்டியது. ஆனால் தங்களின் தலைவரின் முடிவை எதிர்த்து பேசும் தைரியம் இல்லாததால் மனதிற்குள்ளேயே முணுமுணுத்துக் கொண்டார்கள். தலைவி கொடுத்த வேலையை செய்யாததை காரணம் காட்டி அவனை மெசஞ்சர் பதவியிலிருந்து தூக்கலாம் என்று திட்டம் போட்டு தலைவரை பிரெயின் வாஷ் செய்து வைத்திருந்த அவர்கள் அங்கு அதற்கு நேர் எதிராக நடக்கவும் ஏமாற்றமடைந்தனர். இப்போது அவனுக்கு முன்பை விட அதிகமான பவர்கள் கிடைத்து விட்டது. இனிமேல் அவர்களால் அவனை சாதாரணமாக கேள்வி கேட்கக்கூட முடியாது. நினைக்கும் போதே அவர்களுக்கு தாங்க முடியாத எரிச்சல் வந்தது. இத்தனை வருடங்களில் தலைவர் யாரிடமும் இப்படி தாராளமாக நடந்து கொண்டதில்லை. ஹரீஷிடமிருந்த ஏதோ ஒரு விஷயம் அவர்களின் தலைவரை ஈர்த்து விட்டதை புரிந்து கொண்டவர்கள் இதனால் தங்கள் பதவிக்கும் ஆபத்து வந்துவிடுமோ என்று பயந்தார்கள்.
அதிலிருந்த பலரும் தங்களை அடுத்த தலைவராக கற்பனை செய்து வைத்திருந்தார்கள். ஆனால் திடீரென்று முளைத்த ஹரிஷ் அவர்கள் அனைவரையும் தூக்கி சாப்பிட்டு விடும் திறமையுடனும் அறிவுடனும் திகழ்ந்தான். அது அவர்களுக்கு மேலும் கவலையை ஏற்படுத்தியது. சரி, விருந்து தொடங்கலாம். தலைவர் உத்தரவிட ஆட்டம் பாட்டம் என களை கட்டியது தலைவியின் பிறந்த நாள் கொண்டாட்டம். சரியான நேரத்தில் வந்த அந்த புத்தகத்தால் ஹரிஷின் தலை தப்பியதை நினைத்து தலைவி பெருமூச்சு விட்டாள். இந்த கொஞ்ச நாட்களில் தலைவிக்கு ஹரிஷின் மீது ஒரு சாஃப்ட் கார்னர் உருவாகியிருந்தது. கூடவே சரியான நேரத்தில் மெடிசின் தயாரித்து கொடுத்து அவளின் உயிரை காப்பாற்றிய நன்றியும் இருந்தது. அதனால்தான் தன்னால் முடிந்தவரை அவனுக்கு உதவ வேண்டும் என்று நினைத்தாள். காலை 10 மணிக்கு தொடங்கிய விருந்து மாலை 5 மணி வரை நடைபெற
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.